Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற நல்ல நல்ல மாடுகளோட விற்பனை பதிவு உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் மூணு மாடோட விற்பனை பதிவு பார்க்குறோங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எந்த மாடு என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. அது ரெண்டு கன்று மாடு ஒரு சென மாடு இருக்குதுங்க வீடியோவில். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து சாகிவால் கிராஸுங்க. பல்லு முளைப்பல்லாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே ஒரு பத்து லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கற தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கிராஸ் அப்படின்றனால ஹைஃபேட் எஸ்என்எஃப் எதிர்பார்க்கலாங்க. ஓன் யூஸுக்கு மில்க் குவாலிட்டி தரமாக இருக்குங்க. மாடு நல்லா நெட்டு நீளம் இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. நேற்று காலையில் தாங்க கிடேரி கன்று போட்டிருக்குது. கன்று நல்லா ஜெய்ஜாண்டிக்கான கிடேரி கன்றுங்க. மாடு பார்த்தாலே தெரியுங்க, நல்ல லட்சணமான மாடுங்க. மடிக்கொச்சை எதுவும் கிடையாதுங்க. சாகிவால் கிராஸுன்றனால கறவைக்கெலாம் வச்ச கால் எடுக்காதுங்க. காம்பு பூ காம்பு தாங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் கறவை கறந்துக்கலாங்க. சாகிவால் கிராஸ் ப்ரீட்னால உதைக்குன்ற பயப்பட பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க இந்த மாட்டுக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறேங்க. ரெண்டாவதாக பார்க்குறது ஒரு ஜெர்சி, நல்ல ப்ரீட் ஜெர்சிங்க. செம்பூத்து சேவலை கலந்த மாதிரி மாடுங்க. நல்லா மடிசெட்டான மாடுங்க. இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. நல்லா மடி வைக்கிங்க. இப்போயே நல்லா மடி வச்சுருக்குதுங்க மாடு. இன்னும் ஒரு வாரம்ன்றப்போ மாடு நல்லா மடி வைக்கிங்க. தலைச்சன்லேயே ஒரு பன்னெண்டு கறந்த மாடுங்க. என் தீத்து ஒரு பதினாலு லிட்டராக சாலிடாக கறக்கூடிய கெப்பாசிட்டிங்க. மாடு நல்லா ப்ரீட் ஜெர்சிங்க. நாலு படை நெட்டீத்து கறவையில் கறந்த மாடுங்க. தலைச்சன்லேயே ரெண்டாம் நீத்து அரை அரை கடை இருக்குது கடையாக இருக்குதுங்க பல். இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா சொல்கிறேங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை முன்பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வாகன வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. நீங்கள் மாட்டுக்கு டோக்கன் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. மாடு சேஃப்டியாக வீட்டில் கொண்டாந்து இறக்குறது நம்மளோட பொறுப்புங்க. லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு ரெண்டு மாடு புக் பண்ணியிருந்தாங்க. பத்திரமா நேற்று தாங்க மாடு டெலிவரி கொடுத்தோம். மூணாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி, ஆறு பல் ரெண்டாம் நீத்துங்க. கன்று கிடேரி கன்று போட்டு எட்டு நாள் ஆகுதுங்க. மாடு நல்லா மடி செட்டுங்க. இப்போத்தி நிலவரத்துக்கு ஒரு பத்து டு பதினொரு லிட்டரு கறவை வந்துட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு ரெண்டு லிட்டர் கறவை கூடுங்க. தலைச்சன்லேயே ஒரு பத்து பதினொரு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த இது ஒரு பதிமூணு லிட்டர் கறவை அசால்ட்டாக எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா ப்ரீட் ஜெர்சிங்க. கன்று கிடேரி கன்றுங்க. கன்று போட்டு எட்டு நாள் ஆகுதுங்க. மாடு கறவை கால் அணைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. பூ காம்புங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் கறந்துக்கலாங்க. மாட்டு நல்லா தெளிவான மாடுங்க. ஆஷ் கொம்புங்க. நம்ம பழையவருக்கு ஜெர்சி மாட்டில் வருங்க இது. முன் நல்லா வெள்ளை கொம்பு மாடுங்க. நல்ல ப்ரீடு மாடுங்க. குட்டை மூஞ்சி மாட்டில் தெளிவான மாடுங்க. கறக்கிற வீடியோ பாருங்கள். மாடு தெளிவாக இருக்குங்க. காலை அசைக்காதுங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் சொல்கிறேங்க. இதுவும் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தரலாங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு பேசலாங்க. சப்போஸ் கால் எடுக்கல அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்ங்க.